Shenbagam diabetes clinic நேயர்களுக்கு வணக்கம். சர்க்கரை நோயாளிகளுக்கு கொழுப்பு அளவு எவ்வளவு இருக்கணும்ப்பா? கொழுப்பு அதிகரிச்சா என்ன ஆகும்? அப்படி அந்த கொழுப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு தெரியறப்போ நம்ம என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும் அந்த கொழுப்பை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க செண்பகம் diabetes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு எப்படி நம்மளோட உடம்புல இருக்க சர்க்கரையோட அளவு ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி அவங்க உடம்புல இருக்க கொழுப்போட அளவும் ரொம்பவே முக்கியங்க. அதுல நல்ல கொழுப்பு எவ்வளோ இருக்கு, கெட்ட கொழுப்பு எவ்வளோ இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. சர்க்கரை நோயாளிக்கு ரத்த சர்க்கரை அளவு அதிகமா இருந்தாலே கொழுப்போட அளவும் மாறுபாடா இருக்குங்க. சரி, இது எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த கொழுப்பு அளவு வந்து நாற்பதுல இருந்து நூறு வரைக்கும் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுல நாற்பது அப்படின்றது நல்ல கொழுப்பு. பெண்களுக்கு இது ஒரு ஐம்பது வரைக்கும் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கெட்ட கொழுப்பு அப்படின்றது நூறுக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா சர்க்கரை நோயாளி, இதய நோயாளிகளுக்கு எழுபதுக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் பொதுவா நம்ம மனசுல எப்பயுமே வச்சுக்க வேண்டிய ஒரு கருத்துங்க. சரி, இந்த கொழுப்பு எப்படி உருவாகுதுப்பா அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த கொழுப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிடுற சாப்பாடு பாதி உருவாக்குது அப்படின்னா நம்மளோட உறுப்பு வழியா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கொழுப்பும் உருவாகுதுங்க. அதாவது நம்ம சாப்பிடுற சாப்பாடுனால ஐம்பது பர்சன்டேஜும் நம்ம உடம்புல இருக்க உறுப்பு மூலமா ஐம்பது பர்சன்டேஜுக்கும் கொழுப்பு உருவாகுது. இந்த கொழுப்பு அதிகரிக்காம இருக்க நம்ம சாப்பிடுற ஃபுட்ல ரொம்பவே கவனமா இருக்கணும். இந்த கொழுப்பு அதிகரிச்சா என்ன ஆகும் அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த கொழுப்பு அதிகரிக்கும் போது நாளடைவுல அடைப்பு உருவாகலாம். ரத்த நாளம் அப்படின்றது உடல் முழுக்க இருக்க அனைத்து உறுப்புகளுக்கும் போகக்கூடியது. அதுலயும் சர்க்கரை நோயாளிகளுக்கு மூளை மற்றும் இதயத்துக்கு செல்லும் ரத்த குழாய் வந்து ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்லப்படுது. இதுல கொழுப்பு படிஞ்சிருச்சு அப்படின்னா இதயம் மற்றும் மூளைக்கு செல்லும் குழாயில ரத்தத்தோட அளவு குறையலாம். அதாவது ரத்தம் செல்ற அளவு குறையலாம். இது ஐம்பதுல இருந்து அறுபது வரைக்கும் இருக்கும் போது உணர முடியாது. ஆனா அதுக்கு மேல போகும்போதோ இல்ல நீ நம்ம ரொம்ப தூரம் நடந்தோம் அப்படின்னா மூச்சிரைப்பு இந்த மாதிரி எல்லாம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம சிலருக்கு நடு மார்புல வலி கூட ஏற்படும். தொண்ணூறுக்கு மேல போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா கொலஸ்ட்ரால் டேப்லெட் எடுக்க வேண்டி வரும்னு சொல்லப்படுது. சரி, சர்க்கரை நோயாளிகள் இந்த கொழுப்பை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்ப்பா அப்படின்னு கேக்குறீங்களா? சர்க்கரை நோய் இருக்கு அப்படின்ற போதே சரியான சிகிச்சையை நம்ம ஸ்டார்ட் பண்றது ரொம்பவே நல்லதுங்க. சர்க்கரையோட அளவை நம்ம கட்டுக்குள்ள வைக்கிறது ரொம்பவே அவசியமும் கூட. சர்க்கரையோட அளவை பரிசோதிக்கும் போதே நம்ம உடம்புல இருக்க கொழுப்போட அளவையும் பரிசோதிக்கிறது ரொம்பவே அவசியம். சர்க்கரை நோயாளிகள் வந்து ஆறு மாசமோ அல்லது வருடத்துக்கு ஒரு முறையோ கொழுப்போட அளவை பரிசோதனை செஞ்சுக்கணுங்க. இது பாதுகாப்பானதும் கூட. அது மட்டும் இல்லாம நம்ம என்னதான் டயட்ல உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டா கூட கொழுப்பு அதிகரிக்கலாம் அப்படின்றனால நம்ம பரிசோதிக்கிறது ரொம்பவே நல்லது. சரி, நம்ம இந்த கொழுப்பு அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் உணவு சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேக்குறீங்களா? மாட்டு இறைச்சி, பன்றியோட இறைச்சி மற்றும் ஆட்டுக்குட்டி இல்ல சிவப்பு இறைச்சி இதெல்லாமே சாப்பிடக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாம கிரீம், மில்க் மற்றும் வெண்ணெய் போன்ற முழு கொழுப்புள்ள வேக வைத்த பொருட்களையும் சாப்பிடக்கூடாது. இனிப்புகளையும் அவாய்ட் பண்ணணும். வறுத்த உணவுகளா இருக்கட்டும், இல்ல பாமாயில் மற்றும் தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய் எல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கொழுப்பை கட்டுக்குள்ள வச்சுக்கலாம், நம்மளோட சர்க்கரை நோயோட அளவையும் கட்டுக்குள்ள வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு Shenbagam diabetes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.